ஆக்சுவலா பெண் லட்சணம் அப்படின்னு சில விஷயங்கள்லாம் நம்ம ஊர்ல சொல்லப்படும். ஆண் இப்படி இருப்பான், பெண் இப்படி இருப்பான் அப்படின்னு அடையாளங்கள் வைத்து சொல்லப்படும். பார்த்தா பையன் மாதிரி இருந்துச்சு, போய் பார்க்கறேன் பொண்ணு.
எடுறா கைய.
என்ன ஆம்பளை குரல்ல பேசுற?
நானும் ஆம்பளை தான், பொம்பளை வேஷம் போட்டு வந்திருக்கேன்.
அவர்களுடைய உலகம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது, அதே போல் ட்ரெடிஷ்னலா இருக்கக்கூடிய அதே ஃபார்மட்ல இருக்கக்கூடியவங்க அதை எப்படி பார்க்கிறாங்க மற்றவர்கள்.
பயமே இல்லாம தைரியம்,
பயம் இல்லாம இருக்காங்க. ஓகே, நீங்க ஏன் அப்புறம் எல்லாம் இப்படி எல்லாம் இருக்க வேணாம்னு நினைக்கிறீங்க? எடுத்த உடனே அந்த பக்கமே கோல் போட்டு
இனிமே தான் வருவோம். இனிமே தான் வருவோம்.
ஓ, ஓப்பனிங் ஸ்லோவா தான் இருக்கும் அப்படிங்கிறீங்களா?
இது சும்மா ட்ரைலர் தாம்மா, மெயின் பிக்சர் நீ இன்னும் பார்க்கல.
பயங்கர மாடர்னா இருக்காங்க எல்லாருமே.
பயங்கர மாடர்னா இருக்காங்க. ஓ, அது மாதிரி இருந்தா பெட்டரா இருக்கும்னு தோணுதா உங்களுக்கு?
பார்க்க ப்ளீசிங்கா இருக்கு.
ஆ, பிடிச்சிருக்கு, ஓகே,
நல்லா இருக்கு.
எப்படி
நல்லா இருக்கு?
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
நல்லா தானே இருக்கியா?
அட நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும்போது நம்ம
நல்லா இருக்கும்போது எதுக்கு யோசிச்சுக்கிட்டு?
யார் ஆம்பளை யார் பொம்பளை கண்டுபிடிக்க கஷ்டமா இருந்துன்னு சொன்னாங்க. நான் எல்லாரையும் ஓரளவுக்கு ஜட்ஜ் பண்ணேன். அந்த கீழே ஒருத்தர் உட்காந்து அவர் தான் எனக்கு இன்னும் புரியல.
இந்த பொண்ணு அவங்கள பார்த்தா என்ன தோணுச்சு உங்களுக்கு?
நான் பையன் நினைச்சேன்.
ஒரு தம்பி மாதிரி பாத்தீங்க.
ஆமா.
Okay, but she is a girl. தங்கச்சி மாதிரி பாக்குறீங்களா?
நோ. சொல்லுங்க சார். மடப்பட பேசிக்கிட்டு இருக்கும்போது மைக்க கொண்டாந்து வாய்க்குள்ள வரையடா. மூச்சு முட்டி செத்து போனா என்ன செய்வேன் நீ?
நானும் இங்க ஒருத்தரை பாத்துறேன். ஃபர்ஸ்ட் வந்தவொடனே அவங்க வந்து பெண்ணுன்னு தான் நினைச்சேன். ஏன்னா ரப்பர் பேண்ட்லாம் ரப்பர் பேண்ட்லாம் போட்டிருந்தாங்க. இந்த அவங்க டாப்ல.
ஓ, அவரை நீங்க பொண்ணுன்னு நினைச்சீங்க?
ஆமா, பொண்ணுன்னு தான் நினைச்சேன் ஃபர்ஸ்ட்.
ஆமா, அந்த பையனும் பார்த்து பொண்ணு மாதிரி தான் இருக்கிறான்.
அவங்கள பார்த்தவொடனே வாடா மச்சான் அப்படின்னு கூப்பிடலாம்னு போல தோணுச்சு.
வாடா மச்சான்னு கூப்பிடலாம் போல நினைச்சேன்.
ஓகே, thank you மச்சி.
அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா விக் வச்ச மாதிரியே தெரியுது சார்.
விக் வச்ச மாதிரி ஃபீல் பண்றீங்க.
தலை எதுக்கு இப்படி வச்சிருக்காங்க? ஊருக்குள்ள பார்பர் ஷாப்பே கிடையாதா? ஒரு நல்ல காரியத்துக்கு வரும்போது கச்சிதமா வெட்டிட்டு வர வேண்டாம்.
இவங்க ஜென்ஸா லேடிஸான்னு தெரியல எனக்கு.
எது?
கீழே உட்காந்துருக்கும். எஸ் அந்த பொண்ணு.
அவங்கள பார்த்தா பையன் மாதிரி ஒரு ஃபீல் வந்தது உங்களுக்கு.
பையனா பொண்ணா தெரியல.
தெரியல உனக்கு? தெரியலையே. சத்தியமா தெரியலையா? சத்தியமா தெரியலையே. பாவம் பண்ணிட்டடா, பாவம் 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 பண்ணிட்ட.
ஒரு ஃபால்ஸான மாஸ்க் போட்டிருக்க மாதிரி இருக்கு. ரைட் சைட் கார்னர்ல இருக்காங்களே ஸ்பெக்ஸ் போட்டுட்டு.
இவங்களா?
யா.
அவங்கள பார்த்தா ஃபால்ஸான ஒரு மாஸ்க் போட்டுருக்க மாதிரி இருக்கா?
யா.
டேய், என்ன பார்த்தா உனக்கு அப்படியே தெரியுது?
மாஸ்க் போட்டவங்கள்ட்ட கொடுங்க, இங்க இங்க கொடுங்க மைக்க. அவங்கள பார்த்தா உங்களுக்கு எப்படி தோணுது?
சீ சீ, சத்தியமா சொல்றேன், அது என்னமோ பழகாலத்து பொண்ணு மாதிரி இருக்கு.
எது?
இதோ அந்த பொண்ணு.
Two match three match.
இப்ப எங்கன்னு பார்த்தா அங்கெல்லாம் எவ்வளவு பேர் சொன்னாங்க பிரேவா இருக்காங்க, மாடர்னா இருக்காங்க. ஆனா அதுல ஒண்ணு கூட அப்படி தெரியல.
ஒண்ணு கூட அப்படி தெரியல.
ஒண்ணு கூட தெரியவே இல்ல.
அட பாவிகளா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
ஓ, அந்த பொண்ணு தான் உங்களுக்கு சொன்னதா?
சுடிதார்லயே இருக்காங்க. ஏதோ சுடிதார் தான் போடணும்.
ஆனா ஒண்ணு, என்னதான் ஆம்பளை மாதிரி முடி வெட்டிக்கிட்டாலும் அந்த பொண்ணுங்க கோபம் இருக்கே, ஆட்டோமேட்டிக்கா வெளியில வந்துச்சு பாருங்க.
ஒவ்வொருத்தவங்களுடைய கருத்து ஒவ்வொரு விதம். எங்களை அப்ரிஷியேட் பண்றவங்கள நான் அப்ரிஷியேட் பண்றேன்.
அப்ரிஷியேட் பண்ணாதவங்கள
கண்டிப்பா வைப்போம்.
வைப்போம்னா புரியலையே.
கேட்டா சொல்லும் உதவியா இழிக்கிற.
Actually, as you said, uh, we have some guts to show ourselves in different way.
ஆ, உங்களுக்கு துணிச்சல் இருக்கு, உங்களுக்கு துணிச்சல் இல்லைங்க.
அது அந்த பொறாமையில பேசுறாங்க அவங்க.
பொறாமையில பேசுறாங்க.
ஏட்டியா பொறாம?
லைட்டா.
ஜெனரேஷன் படியா சேஞ்ச் ஆகிட்டே வரணும் sir. It is not like that அப்படியே இருக்கணும்.
So basically you are saying they are outdated.
Not like that.
Or they are they are not updated.
இல்ல சார், அப்படி இல்ல.
அப்படிலாம் நான் சொல்ல கிடையாது. சொன்னதை மட்டும் சொல்லு, தேவையில்லாம ஏதாச்சும் பேசுனேன்.
அவங்க சொன்னாங்களே சார், மாஸ்க் மாஸ்க் அணிஞ்சிருக்கோன்னு. அவங்க பொண்ணுனா அப்படிதான் இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்க சார். பொண்ணுனா நாங்க இப்படிதான் இருக்கணும்னு நாங்க நினைக்கிறோம் சார்.
ஏன்னா ரெண்டுமே ஒரே சம்பவம் தானே, அதை ஏன் பிரிக்கிறீங்க?
பிரிப்பேன்.
சரி சரி பிரிச்சுக்குங்க. ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு,
புதுசா இருக்கு.
ஒரு நிமிஷம் அங்க திரும்பி பாருங்களேன்.
ஆ.
பார்த்துட்டு பக்கத்துல இருக்கலாம், அங்க பாருங்களேன்.
என்னங்க
பக்கத்துல அங்க வச்சிருக்காங்க பாருங்க.
மேல பாரு, கீழே பாரு, தலைய சொறி, குரங்கு.
ஆ.
அப்படியே இங்க திரும்பி பாருங்க, அப்படியே இங்க பாருங்க. எங்களை பாத்தீங்களா? அப்படியே இங்க திரும்பி பாருங்க.
அப்படியே பறக்குற.
பறந்துட்டு இருக்கு.
என்னடா சொல்ற, ஒண்ணுமே புரியல.
தெளிவா சொல்ற கேளு.
நீங்க அவங்கள மாதிரி தான் வாழ ஆசைப்படுறீங்க, ஆனா பயந்துகிட்டு சும்மா இருக்கீங்க. இன்ஃபேக்ட் உங்களுக்கு இவங்களை பார்த்து ஜெலஸ்ங்கிறாங்க, அப்படியா?
இங்க பாரு, ஏதாச்சும் ஒரு பக்கம் ஆட்டு, ஒண்ணு இப்படி ஆட்டு, இல்லைன்னா அப்படி ஆட்டு, எல்லா பக்கம் ஆட்டுனா எப்படி புரியும்?
ஒரு பெண்ணுன்னா அடக்கம் இருக்கணும் சார்.
பொண்ணுனா பொண்ணுனா அடக்கம் இருக்கணும்.
அடக்கம் இருக்கணும். அடக்கம் இருக்கணும்.
சரி, இது அடக்கத்துக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு புரியல.
அதுதான் முக்கியம்.
அடக்கமான பொண்ணு தானே வேணும். இது நேத்து தான் அடக்கமான பொண்ணு, அது முந்தா நாள் அடக்கமான பொண்ணு. எது வேணுமோ பிக்கப் பண்ணிக்கேன்றான்டா.
புரியல. கால மாற்றத்துக்கிற மாதிரி ஒரு ஆண் மாறுகிற போது ஒரு பெண் மாறினா என்ன தப்புன்னு? அதான் காலமும் மாறுதுல.
ஒரு ட்ரெடிஷ்னல் பொண்ணு பார்த்தீங்கன்னா ஒரு அடக்க ஒடக்கமா போற இடத்துல பார்த்தீங்கன்னா நடந்து போறது வர்றது எல்லாம் பேசுறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சென்சிபிளாகவும் இருக்கும், ஒரு அடக்கம் இருக்கும், அதுல வந்து ஒரு மரியாதைத்தனமா இருக்கும்.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிற சான்ஸ் இல்லையே.
You guys are not traditional, girls are not traditional. அதான் நீங்க சொல்ல வரீங்க. நீங்க ட்ரெடிஷனலாக இல்லை என்கிற குற்றச்சாட்டை அவர் வைத்திருக்கிறார்.
என்னது?
என்னங்க என்னாச்சு உங்களுக்கு?
இரவாரத்துல அருவாள் சொல்லி வச்சிருந்தீங்க.
வேண்டாங்க வேண்டாங்க.
விடு.
எந்த மாதிரியான ஹேர் ஸ்டைல ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்கு, எஸ்பெஷலி விமன்?
யார் எந்த ஹேர் ஸ்டைல் வச்சிருந்தாலும் அவங்க மனசு தைரியம் இருந்ததுன்னா they can face any challenge or any சம்பந்தம் இல்ல.
அதுக்கும் ஹேர் ஸ்டைலுக்கு சம்பந்தமே இல்லைங்கிறீங்க.
ஆமா, பெரிய டீச்சர் இவ போடி வேலைய பாத்துக்கிட்டு.
அங்க இப்போ ரோட்ல நடந்து போறோம்னா எவனாவது வந்தானா வச்சுக்கோங்களேன், எங்க இடிக்கிற மாதிரி வந்தா கூட அவன் அந்த பக்கம் ஒதுங்கி போயிடுவான். இதே பொட்டு வச்சு பூ வச்சு அந்த பூ பூ அந்த பக்கம் போறவங்க கூட இந்த பக்கம் வந்து இடிச்சிட்டு போவான்.
என்னென்ன பா
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ஓகே, உங்ககிட்ட ஒரு பாய்ஷ் லுக் இருக்கு அப்படிங்கறத அவங்களும் சொல்றாங்க. எஸ் ஆஃப் கோர்ஸ், அது விரும்புறீங்க நீங்கங்கிறது. பாய்ஸ்ல இருக்கக்கூடிய மேனரிசம்னு உங்ககிட்ட என்ன இருக்கு?
நாங்க ஆம்பளை போல பொண்ணுங்களை கலாய்ப்போம் சார்.
ஆம்பளை போல பொம்பளைங்களையும் கலாய்ப்பீங்களா?
எப்பயுமே பொதுவா பையனுங்க தான் சார் எப்பயுமே கலாய்ப்பாங்க.
சரி,
நாங்க பொண்ணுங்களும் கலாய்ப்போம் சார்.
இதெல்லாம் ஒரு பெருமையா பாஸ்?
எனக்கு பெருமைடா எருமை. அடமொழி இல்லாத ரவுடி எங்கடா இருக்கான் உலகத்துல?
உங்களை இப்படி காட்டிக்கிறதுக்கு என்ன காரணம்? What is the reason?
Comfort.
Comfort is the only reason.
Simple. Very simple. It's just a comfort for us.
அவ்வளவுதானா?
Yes.
Comfort is the only reason.
புறா சொன்னப்பல சொன்னப்பல ஓவரா ரீட் அடிக்கிற குடு.
சாரி கட்டிட்டு இங்க பின் இருக்கா இல்ல இத பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அப்படி இருக்கிறதுக்கும் இப்படி கம்ஃபர்டபுளா இருக்கிறதுக்கும் நிறைய டிஃபரன்ஸ்.
இல்ல சார்
சரி, ஓகே, அதுல அந்த கம்ஃபர்ட் இருக்கு. ஒரு மாதிரி பையன் மாதிரி முடி வெட்டிக்கிறது என்ன கம்ஃபர்ட் இருக்கு?
நோண்ட ஆரம்பிச்சுட்டானே.
லாங்கா இருந்தா அசிங்கமா இருக்குதுன்னு சொல்லிட்டு ஷார்ட்டா வெட்டிட்டேன்.
அவ்வளவுதான். எப்ப வெட்டினீங்க முதல்ல?
சின்ன வயசுல இருந்து வெட்டிட்டு தான் இருந்தேன்.
ஓ, சின்ன வயசுல இருந்து இந்த மாதிரி கட்டில தான் நீங்க இருக்கீங்க.
ஆமாங்க.
நீங்க எதுக்கு மேடம் முடி வச்சிருக்கீங்க, சுடிதார் போட்டிருக்கீங்க? இல்ல எதனால போட்டிருக்கீங்க? நீங்க புடவை கட்டிட்டு வரலாம்ல, எதுக்கு சுடிதார் போட்டு வந்தீங்க?
சொல்லுங்க.
நான் கேக்குறதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க மேடம். நீங்க எதுக்கு புடவை கட்டாம இன்னைக்கு சுடிதார் போட்டு வந்தீங்க? என்ன ரீசன்?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது? தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பாக்குறானே.
நீங்க ஏன் அந்த Dress choose பண்ணீங்கன்னு மட்டும் சொல்லுங்க, வேற எதுவும் இல்ல. எதுக்கு சூஸ் பண்ணீங்க?
மேடம்
அதுதான் தேவை எனக்கு. அதுக்காக நீங்க அழுவ கூடாது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல இல்ல சார்.
இல்ல நீங்க நீங்க அழுவுறீங்க. இல்ல கண்ணு கலங்குது.
சாரி கட்டி இருக்கலாமே, அப்ப ஏன் சுடிதார் ஸ்பெசிபிக்கா சுடிதார்ல வந்தீங்க?
சுடிதார் வேணும் போட்டிருக்கோம், அதான்
அதே மாதிரி தான்.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி.
இன்னைக்கு அவ்வளவு பேரும் நாட்டுல சுடிதார் போட்டு ஆர்டர் போட்டா போட்டீங்க. யார் அது என்னத்தையும் மாட்டிக்கு தெரியும் ஒருத்தவங்க சொன்னாங்க. அப்புறம் இது எல்லாரும் ஃபாலோ பண்ணீங்க, கம்ஃபர்டபுளா இருக்குன்னு. அது மாதிரி அவங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கு, பண்ணிக்கிறாங்க.
இப்ப கடைசில subscriber yoga.
Subscriber yoga.
Left காலை தூக்கு.
லெஃப்ட் காலை தூக்கணுமா?
அப்படியே ரைட் காலை சேர்த்து தூக்கு.
ரைட் எப்படி தூக்குறது?
தூக்கணும். அதான் சப்ஸ்கிரைபர் யோகா.
ரொம்ப கஷ்டமா இருக்கு, கஷ்டமா இருக்கு.
அப்ப சப்ஸ்கிரைப் பண்ணு.